இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம twenty four carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நூற்றி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. பத்து கிராம் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, பத்து கிராமுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொண்ணூறுரூபா வந்து குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூறு, ஒரு சவரனுக்கு எட்நூறுபா குறைஞ்சிருக்கு. பத்து கிராம் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, பத்து கிராமுக்கு ஆயிரரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க. தற்போதைய நிலவரத்தின்படி சில்வர் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் சாரி ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரூபா ஐம்பது பைசா, ஒரு கிராமுக்கு ஐம்பது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூறு, ஒரு கிலோவுக்கு ஐநூறுரூபா வரைக்கும் சில்வர் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.